வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போ ஒரு தொள்ளாயிரம் ஏக்கர் லேண்டு, ம புஞ்சை நிலம், தொள்ளாயிரம் ஏக்கரு. இது வந்து மதுரை மாவட்டத்துக்கு கட்டுப்பட்ட சொத்து. பேரையூர் தாலுகா, திரும்ப பேரையூர் பக்கத்தில் இருக்குது இந்த சொத்து. திருமங்கலம் தாலுகாவும் கட்டுப்படுது. நாலு கிராமங்களை அடக்கி இருக்குது இந்த சொத்து. இது வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் ஏக்கரை வந்து எடுத்தாகணும். ஏன்னா அறநூற்றி எண்பது ஏக்கர் வந்து எங்கள் கைவசம் பத்திரமாயிடுச்சு. இனி நாங்கள் பத்திரம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ தொள்ளாயிரம் ஏக்கர் எடுக்கிறவங்க அறநூற்றி எண்பது ஏக்கர் பத்திரம் போட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு விலை குறைபாடான சொத் விலைக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா மேற்கு இந்த ரோடு கட் ரோடு, கிராம ரோடுக்குள்ளே வந்து கட் ரோடுக்குள்ளே வர்றோம். பேரையூர் பக்கம் நல்ல ப்ராப்பர்ட்டி. நீங்கள் ஒரு பல்காக பெரிய பண்ணையை வைக்கிறவங்களுக்கு இது நல்ல சொத்து வரும். ஒரு கிலோமீட்டர் நீளம் இந்த ரோடு பேஸ் இருக்குது. முன்பக்கம் கிழக்கு பார்த்து மேற்கு திசையில் சொத்து ஃபுல்லாக பரவி கிடக்கு. அப்படி பரவி கிடக்கிற சொத்துக்கு பின்பக்கமும் மேற்கு பக்கமும் ஒரு ஐநூறு மீட்டரில் ஒரு கிராம கட் ரோடு அங்கிட்டு ஒன்று வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து தொள்ளாயிரம் ஏக்கர். இது தொள்ளாயிரம் ஏக்கரு நாங்கள் ஃபுல்லாக அறநூற்றி எண்பது போட்டு வச்சுருக்குறோம். இன்னி ஒரு முந்நூறு ஏக்கர் பத்திரம் பத்திரம் பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். அது பண்ணி எந்த ஜம்பிங் இல்லாத சொத்து, நல்ல பட்ஜெட்டில் வருது. நாலு கிராமங்களை உள்ளடக்கின சொத்து இது. நாலு கிராமங்கள் உள்ளடக்கியிருக்கு. பாருங்கள், தர வண்டி எடுங்க, அப்படியே போவோம். நல்ல கிராமம். இப்போ நம்ம ரோடு பேஸ் மட்டும் எடுக்க போகிறோம். மேற்கு திசையில் இதுதான் இந்த சொத்தை ஃபுல்லாக வந்து இப்போ மானாவாரி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இது பூரா ஒரு பார்ட்டி தான். எத்தனை பார்ட்டி கையெழுத்து போடணும்? மொத்தம் பதினேழு பேர் கையெழுத்து போடுவாங்க. மொத்த சொத்தே பதினேழு பேருக்குள்ளே அடக்கமாக இருக்குது. ஒவ்வொரு ஆள்கிட்ட இருக்கிறத வாங்கி பாய்ஞ்சிக்கிட்டே வரலாம். இல்லை முன்னால் முன்னாடி இருந்தே பாய்ஞ்சு போயிட்டே இருக்கலாம். அப்படியே வாங்க, லைட்டாக வண்டியை ஓட்டிட்டு வரலாம் ஒரு கிலோமீட்டர். வண்டி ரோடு பேஸில் வந்து நாம் போக போகிறோம். இப்போ பைக்கில் தான் போக முடியும், நம்மளால் நடக்க முடியாது. ஏன்னா கொள்ள தூரம், தொள்ளாயிரம் ஏக்கருங்கிறது விளாட்டு கிடையாது. அதனால் அங்கே போகிறோம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து பேசுகிறோம். இது வந்து நல்ல சொத்து. ராமன் தான் பேசுகிறேன். நீங்கள் வாங்க, முடிச்சு கொடுப்போம். ப்ராப்பர்ட்டி வந்து அருமையான ப்ராப்பர்ட்டி. சொத்து வந்து பல கிராமம், நாலு கிராமங்களுக்குள்ளே வருது. வாங்க, அப்படியே ஆமாம். இப்போ நம்ம ஒரு சாலை ஓரமாக போகிறோம். ஒரு கிலோமீட்டருக்கு நீளத்துக்கு இந்த சொத்தோட முகப்பு இருக்குது. சொத்து பார்த்து நெய்க்கரசல்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணை கரசல் மண்ணு, கரும்பு, வாழை, நெல் எதுக்கும் ஆகும். நிலத்தடி நீர் மட்டும் தேவையான அளவுக்கு இருக்குங்க. யாருமே போர் போடாத இடங்க, கிணறு கூட கிடையாது. அப்போ தொட்டா அப்படின்னா நம்ம ஒரு நூறு அடி போட்டால் தேவையான தண்ணி எல்லா இடத்துலையும் எடுக்கலாம். தண்ணி வாட்டர் லெவல் சோர்சஸ். பெரிய பண்ணை அமைக்கிறவங்க நிறைய பேர் பெங்களூருக்காரங்க எங்கிட்ட வந்தீங்க லைனில், கோயம்புத்தூர்காரங்கெல்லாம் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு அவ்வளோலாம் லேண்டு பத்தாதுங்கும் போது அப்போ இது ஒரு வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. தொள்ளாயிரம் ஏக்கர் பல்காக உங்களுக்கு கிடைக்கிறது, அது ஒரே சேர்க்கையாக கிடைக்கிறதுனா அது பெரிய விஷயம். இது பூரா ரோடு பேஸ் தான் போயிட்டுருக்குறோம். ஒரு கிலோமீட்டர் சாலையோட தூரம். மேற்கு திசையில் இருக்கிற ஒரு கிராமத்தில் அங்கிட்டு போனோம்னா அரை கிலோமீட்டர் தூரம் அந்த பாதை வரும். இப்போ வந்து கோயம்புத்தூர்காரங்க வந்து உடனே வாங்க. மன்னார்குடிக்காரங்களும் சில பேர் கேட்டீங்க, ஆயிரம் ஏக்கராவது வேணும்னு கேட்டிருக்கீங்க. தொள்ளாயிரம் ஓகே, மலையா ஓகே வாங்க. டெய்லி ஐம்பது வந்து ஐம்பது டோக்கன் போடலாம். பத்திர ஆஃபீஸில் வந்து நாலு பத்திர ஆஃபீஸ் கட்டுப்படுதோம். ஒவ்வொரு பத்திர ஆஃபீஸுக்கும் பத்து டோக்கன் போட்டுக்கிட்டே இருக்கலாம். நாலு பத்திர ஆஃபீஸ் சேர்ந்து நாலு டோக்கன் போடலாம். இல்லை ஒவ்வொரு டெய்லி வந்து ஐம்பது ஏக்கர் போட்டுக்கிட்டே இருக்கலாம் பத்திரம். பாருங்கள், இது பூரா ஒரே ஃப்ரண்டேஜ் நம்ம ஏரியாவில் ஒரு ஏக்கர் போயிட்டே இருக்கும். இந்த இந்த பிரிட்ஜு வரையும் நம்மளுடைய எண்டு அத்தாகுது. இதை பார்த்தா சின்ன வாய்க்கால் ஒன்று கிழக்கு போகுது. நம்மளுக்கு நம்ம இடத்த அத்தொட்டி சின்ன சேனலை, சின்ன குட்டை, சேனலை கிடையாது, சின்ன குட்டை. இந்த பிரிட்ஜிலேருந்து இந்த வரப்புலேருந்து அப்படியே அப்படியே திருப்புங்க போவோம். நடக்குது. இப்போ ரிட்டன் ஒரு கிலோமீட்டர் போகிறோம் நம்ம பாதையில். வாங்க, தொள்ளாயிரம் ஏக்கரு. நீங்கள் அறநூற்றி எண்பது ரெடி டாக்குமெண்ட். நீங்கள் இதில் ஐம்பது ஐம்பது போட்டுக்கிட்டு இருக்கோம், தோர்ந்துக்கிட்டு இருக்க வரும்போது நாலு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகிடும். அதுக்குள்ளே தொள்ளாயிரத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அப்படியே பற்றி பதிஞ்சிக்கலாம் கண்டினியூஸாக. அந்த முந்நூறுமே எங்கள் அக்ரிமெண்ட்டில் தான் இருக்குது. ஸோ அறநூற்றி ஐம்பது ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே வரும்போதே முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பது கன்டினியூ பண்ணிக்கிங்க. இரநூத்தி ஆ இரநூத்தி ஐம்பது தான் பாக்கி இருக்குது. சாரி, இரநூத்தி ஐம்பது தான் பாக்கி இருக்குது. அதுவுமே எங்களுடைய அட்வான்ஸில் இருக்குது. அதுக்குள்ளே ஜம்பிங் எதுவும் இல்லை. எதுவுமே ஜம்பிங் இல்லாமல் நீங்கள் ஏகமாக சர்வே கூட பண்ணிக்கிட்டு நீங்கள் அறநூற்றி ஐம்பது கூட அளந்துக்கலாம். பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த வேலையை நாங்கள் சொர்ந்தாப்ப தொடர்ந்து இங்கேயே கேம்ப் பண்ணி உங்களுக்கு நல்ல முறையில் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரே சமமான நிலம், பள்ளங்கள் கிடையாது, மேடுகள் கிடையாது, தண்ணி பிரச்சனையே இல்லாத இடம். யாருமே இதை வந்து போர் போட்டு மானம்பாரி தான் பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஈர நல்ல ஈரப்பதம் தாங்குகிற மண், நெய்க்கரசல் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கருப்பு கலரில் இந்த மண்ணோட வியூ நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் வாங்கலாம், நல்ல முறையில் வாங்க, முடிச்சு கொடுக்குறோம். சென்னையில் சென்னைக்காரங்களும் நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க அடிக்கடி. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த பட்ஜெட்டுக்குள்ளேயும் வருது, நல்ல ஒரு சமமான லேண்டு வருது, போக்குவரத்து உள்ளது, நான்கு வழிச்சாலையெல்லாம் பக்கங்களே இருக்குது, ஒன்றும் கிடையாது. இதுலேருந்து இருபதாவது கிலோமீட்டர் நான்கு வழிச்சாலை இருக்குது. திருமங்கலம் நான்கு வழிச்சாலை, திருமங்கலத்தை போய் தொட்டிங்கன்னா நான்கு வழிச்சாலை அங்கனே ஏறிக்கலாம். அதே மாதிரி தான் தேனிக்கு போகிறதா இருந்தாலும் பக்கம், சபரிமலை போகிறதா இருந்தாலும் பக்கம். எல்லாம் ஆரம்பித்த இடத்துல வந்துட்டோம். எல்லா பக்கமும் பக்கம்தான். தேனி தேனி பக்கம் வரலாம், திருநெல்வேலி போகிறது பக்கம், எல்லா பக்கமும் இந்த ஏரியா வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து போக்குவரத்து அருமையான இடம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்லேயே ஒரு வில்லேஜ் இருக்குது. அதுலேருந்து பஸ் ஏறி எங்கேயும் போகலாம், கட் ரோடு தான். சரிங்களா? ஏக்கர் வந்து நாலு லட்சம். ஏக்கர் வந்து எவ்வளோ சொல்கிறாங்க? நாலு லட்சம் சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணுறாங்க அவங்க. ஆவரேஜ் எடுக்கிறதுனால தான் இந்த ரேட்டு கம்மியாகும். இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் நீங்கள் இங்கே வாங்கினீங்கன்னா ஏக்கர் வந்து பத்து லட்ச ரூபா வரும். ஒரு சின்ன ஒரு தோட்டத்தை பிடிச்சி வாங்கினா கூட பத்து லட்ச ரூபா வந்துடும். சரிங்களா? பத்து லட்சத்துக்கு குறைஞ்சி இப்போ சொத்துக்கள்லாம் கிடையாது. எட்டு லட்சத்துக்கு குறைஞ்சி சொத்துக்கள் கிடையாது. இப்போ நாலு லட்சத்துக்கு உங்களுக்கு ஏன் கொடுக்குறாங்கன்னா ஆவரேஜ் அவங்க வந்து இவங்க பாதையில் தான் எல்லோரும் பின்னாடி போக முடியும். அதனால எல்லாத்தையும் அவங்க வாங்குறாங்க. அப்போ கேட்கும் போதே கொடுத்துருவோன்ட்டு பூரா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அறநூற்றி ஐம்பது ஏக்கரையும் முடிச்சிட்டோம் பத்திரம். சரிங்களா? நாலு கிராமத்தை கட்டுப்படுது, தாலுகா ரெண்டு மூணு தாலுகா கட்டுப்படுது. வாங்க, சத்து உசிலம்பட்டி தாலுகா வருது, திருமங்கலம் தாலுகா வருது, மதுரை மாவட்டம் தான் சொத்து. அருமையான சொத்து. நெய்க்கரைசல் பாருங்கள், எப்படிப்பட்ட இடம். தண்ணி மேலாக இருக்கும், சின்ன சின்ன குட்டைகள் பாருங்கள். ஸோ நாலு லட்ச ரூபாய்க்கு இப்படி ஒரு சொத்து கிடைக்குமா? கட்டாயம் கிடைக்காது. அதனால் வாங்க பேசிக்கிடுவோம். தொண்ணூற்றி எட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு இருபது அறுபத்தேழுங்கிற நம்பர் தான் என் நம்பர். அதில் கூப்பிடுங்க, நல்ல முறையில் முடிச்சு தரோம். Thank you, thank you, thank you. நன்றி, வணக்கம். ஸ்ரீராம் ரீல்ஸ்லேருந்து ராமன் விடைபெறுகிறேன்.